அஸ்ஸிதுக்கும் அல்லாஹ் என்று சொல்லக்கூடிய இந்த வார்த்தை, இறைவனோடு உண்மையாக இருத்தல் என்ற சொல்ல என்று சொல்லப்படக்கூடிய இந்த வார்த்தை, நாம் எமக்கும் இறைவனுக்கும் இடையில் எப்படி நடந்து கொள்ளல் என்கின்ற ஒரு பண்பை குறிக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான விஷயம். பொதுவாக எமது இயல்பு எப்படி இருக்கும் என்று சொன்னால், மக்களுக்கு மத்தியில் எமது செயல்களை நியாயப்படுத்துவதில் தான் கூடுதலான கவனம் என்ன செய்யும் இருக்கும். நாம் எந்த செயல் செய்தாலும் அது தவறாக இருந்தாலும் நான் தவறை செய்வதற்கான காரணம் என்ன, அது சரியாக இருந்தால் அந்த சரிக்கான காரணம் என்ன என்று மக்களுக்கு மத்தியில் அதை விளங்கப்படுத்துவதுதான் எங்களுடைய அடிப்படை நோக்கமாக இருக்குமே தவிர, எந்த அளவில் இறைவனோடு நான் இந்த விஷயத்தில் உண்மையாக இருக்கிறேன், இறைவனிடத்தில் எந்த அளவில் நான் உண்மையாக நடந்து கொண்டேன் என்கின்ற சிந்தனையில் என்ன செய்யாது, பெரும்பாலும் நாம் இருக்க மாட்டோம். இதனால் தான் அஸ்ஸிதுக்கும் அல்லாஹ், இறைவனோடு உண்மையாக இருத்தல் என்பது பற்றி ஒரு சில விஷயங்களை இந்த இடத்திலே நான் ஞாபகப்படுத்தலாம் என்று நினைத்தேன். அன்புள்ள சகோதரர்களே, குர்ஆனில் நீங்கள் பார்க்கலாம், அல்லாஹு தாலா சொல்லுகிறான், வகூனு மஅஸ்ஸாதிகீன், நீங்கள் உண்மையாளர்களோடு இருந்து கொள்ளுங்கள் அப்படின்னு அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்லுகிறான். நீங்கள் உண்மையாளர்களோடு இருந்து கொள்ளுங்கள். இந்த உண்மையாளர்களோடு இருந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய இந்த பகுதியில் இரண்டு முக்கியமான விஷயங்கள் இருக்கின்றன. ஒன்று, எனக்கும் ஏனைய மனிதர்களுக்கும் உள்ள தொடர்பில் உண்மையாக இருத்தல். இன்னொன்று, எனக்கும் அல்லாஹுக்கும் இடையில் நான் என்ன செய்தல், உண்மையாக நடந்து கொள்ளல் அப்படி என்ற பகுதி. எனக்கும் ஏனைய மனிதர்களுக்கும் இடையில் நான் உண்மையாக இருத்தல் என்கின்ற பகுதி தான் நாங்கள் கூடுதலாக என்ன செய்வோம், கவனம் செலுத்துவோம். ஆனால் எனக்கும் இறைவனுக்கும் இடையிலான உறவில் நான் உண்மையாக இருத்தல் என்கின்ற ஒரு பகுதி என்ன செய்கிறது, இருக்கிறது. இது நீங்கள் பொதுவாக மக்களிலே அதிகமாக நீங்கள் பார்க்கலாம். எப்படி அவர்கள் பேசப்படுகிறார்களோ அப்படி அவர்கள் அல்லாஹுக்கும் அவர்களுக்கும் இடையில் இல்லை. அவர்கள் செய்கின்ற தவறுகள் எந்த அளவுக்கு நியாயப்படுத்தப்படுகிறதோ அது உண்மையான காரணமாக அவருக்கும் இறைவனுக்கும் மத்தியில் இல்லை. உதாரணமாக, ஒருவர் வட்டியில் விழுந்து விடுகிறார். மக்கள் பேசுகிறார்கள், அவர் வட்டியில் விழக்கூடிய ஒரு சகோதரர் அல்ல, மிக சிறந்த ஒரு சகோதரர், நிர்பத்தின் நிர்பந்தத்தின் காரணமாக என்ன செஞ்சிட்டாரு, வட்டியில் விழுந்து விட்டார் என்று மக்கள் பேசுகிறார்கள். ஆனால் அந்த மனிதருக்கு தெரியும், எனக்கு எந்த நிர்பந்தமும் இல்லை, எனக்கு எந்த நிர்பந்தமும் இல்லை, நான் வந்து நிர்பந்தம் என்று எனது நம்பிக்கையை வைத்து மக்களுக்கு மத்தியில் ஒரு காரணம் சொல்லி இருக்கிறேன், மக்கள் அதை ஏற்றுக்கொண்டு விட்டார்கள், ஆனால் உண்மையில எனக்கு எந்த நிர்பந்தமும் இல்லை என்று அவருக்கு தெரியும் என்று வையுங்கள். இவருக்கும் அல்லாஹுக்கும் இடையில் அவர் உண்மையாளராக இல்லை என்பது அர்த்தம். ஏன் இப்ப அவர் அல்லாஹ்ட்ட எப்படி சொல்ல இயலாது, யா அல்லாஹ் நான் நிர்பந்தத்திலே விழுந்து விட்டேன், அதனால இந்த மாதிரி ஒரு சிக்கலை நான் என்ன செஞ்சிட்டேன், விழுந்து விட்டேன், அவரால் சொல்ல முடியாது. சொல்ல முடியாததுக்கு காரணம் அவரை உள்ளம் என்ன சொல்லுது, நான் நிர்பந்தத்தில் இல்லை, நான் நிர்பந்தத்தில் இல்லை என்பதை அவரது உள்ளம் என்ன செய்கிறது, சொல்கிறது. அதே போன்று ஒருவர் மக்களால் நல்லா புகழப்படுகிறார், இவர் இரவில் நல்ல முறையில் தொழுவாரு, எப்பயும் வித்திரவர் விட மாட்டாரு அப்படி என்று. இதற்கான காரணம் என்னன்னு சொன்னால், மக்கள் கூடுகிற நேரத்தில் அவர் வந்து என்ன நினைக்கிறார்னா, மக்கள் நம்மளை தப்பாக நினைத்து விடக்கூடாது என்பதற்காக வித்திரு தொழுகிறாரு.
மக்கள் கூடாமல் தனியாக இருக்கிற நேரத்தில் அவர் வித்திரு தொழுவது கிடையாதுன்னு வையுங்கள். மக்கள் இப்ப இவரை பாராட்டுறாங்க, அவர் வித்திரு தொழுவார், நான் அவரோட இருந்திருக்கிறேன், அவரோடு பழகி இருக்கிறேன், அவர் வித்திரு தொழக்கூடியவர் என்று மக்கள் பாராட்டினாங்கன்னு வைங்க. உண்மையில் இவர் நல்ல ஒரு இஹ்லாஸ் உள்ள மனிதராக இருந்தால் அந்த பாராட்டை இவரது உள்ள ஏற்றுக்கொள்ளாது. ஏன் ஏற்றுக்கொள்ளாதுன்னா, நான் உண்மையில் எப்பொழுதும் வித்திரு தொழுபவன் அல்ல, இரவுல தொழுபவன் அல்ல. இப்ப இவருக்கு அல்லாவிடத்தில் முறையிட முடியாது. யா அல்லாஹ், நான் எப்பொழுதுமே இரவுல தொழக்கூடியவன், இரவுல தொழுவிட்டு தான் நான் தூங்கக்கூடியவன் முறைப்பட முடியாது. காரணம், பாராட்டப்படுகின்ற அந்த வார்த்தைகளுக்கு ஏற்ப இவர் உண்மையாளராக இறைவனுக்கு மத்தியில் இல்லை, இவர் உண்மையாளராக இல்லை. இதுக்கு சொல்வது அஸ்ஸிதுக்கும் அல்லாஹ், இறைவனோடு உண்மையாக இருத்தல் என்று அர்த்தம். இது எதை குறிக்காது? பாவங்களை இது குறிக்கவில்லை. உதாரணமாக ஒரு மனிதர் வந்து பாவம் செய்கிறார், சினிமா பார்க்கக்கூடியவராக இருக்கிறார், மக்கள் அவரை பாவி என்று பேசுகிறார்கள். தொழாதவராக இருக்கிறார், மக்களை அவர் பாவி என்று, மக்கள் அவர்களை பார்த்து பார்வையை பாவி என்று பேசுகிறார்கள். இதுல வந்து என்ன, எது அவர் செய்கிறாரோ அதை பற்றி மக்கள் அப்படியே பேசுறாங்கன்னா அந்த இடத்துல வந்து இந்த சப்ஜெக்ட் வராது. எதுல வரும் என்றால், உலகத்தில் ஒரு நல்ல புகழ் கிடைக்கிறது, ஆனால் அந்த புகழுக்குரியவராக இவர் இல்லை. உலகத்தில் ஒரு விமர்சனம் இவருக்கு வருகிறது, ஒரு ஒரு தவறுக்கு ஒரு நியாயமான காரணங்கள் உண்டாகின்றன. இன்ன காரணமாகத்தான் அவர் இந்த தவறை செய்திருப்பார், இன்ன காரணமாகத்தான் அந்த பிழையை விட்டிருப்பார் மக்கள் பேசுகிறார்கள். ஆனால் உண்மையாளராக இவர் என்ன அதுல இல்லை, இவர் உண்மையாளராக அதுல இல்லை என்று வையுங்கள். இதெல்லாம் இறைவனுக்கும் அவர்களுக்கு அவனுக்கும் இடையில உள்ள உறவில் ஒரு உண்மை நிலையற்ற தன்மை என்ன செய்கிறது குறிப்பதை நம்ம பார்க்கிறோம். இது ஒரு விஷயம். இன்னொன்று என்னன்னு சொன்னால், நாங்கள் என்ன செய்யணும்னா ஒவ்வொரு கட்டங்கள்ல ஒவ்வொரு வாக்குகள் அளிப்போம் மக்களுக்கு, அல்லது இறைவனோடு நம்ம உள்ளத்துல ஒரு ஒப்பந்தம் பண்ணிக்கொள்வோம். யாரெல்லாம் இந்த பிசினஸ் எப்படியாவது சக்சஸ் ஆயிடுச்சுன்னு சொன்னா ஒரு பத்துல ஒரு பகுதியை நான் தர்மம் செஞ்சிருவேன் அப்படின்னு யார்ட்டையும் சொல்ல மாட்டாரு, உள்ளத்துல முடிவு எடுத்துருவாரு. ஏனென்றால் இது நஷ்டப்படுற மாதிரியான பிசினஸாக அவருக்கு விளங்கி இருக்கும். ஆனா கண்ணா பின்னாடி லாபம் வர ஆரம்பிச்சிடும், எதிர்பார்க்காதவன லாபம் வர ஆரம்பிச்சிடும். இப்ப பத்தில் ஒன்று என்று சொல்றது லாபம் எந்த அளவுக்கு கூடுதோ அந்த அளவுக்கு கூடும். பத்தில் ஒன்றுன்றது என்னது, நூறு ரூபா கிடைச்சாரா பத்து ரூபாவோட முடிஞ்சிடும். ஆயிரம் என்றா நூறு ரூபாவா போகும். ஒரு லட்சம் பத்தாயிரம் ஆகிரும். ஒரு கோடி என்றா பத்து லட்சம் ஆகிரும். ஒரு கோடி லாபம் கிடைச்சிட்டுன்னு வைங்களேன், மனசு என்ன சொல்லும்? பத்து பொதுவா லாபம் ஜக்காத் தான் நம்மளுக்கு கடமை, நம்மளுக்கு இதெல்லாம் என்னது நம்மளுக்கு கடமை இல்லைன்னு அப்ப என்ன செய்யும் மனசு சொல்லும். அப்ப அவர் என்ன செய்வாரு, எது எவ்வளவு நினைத்தாரோ அப்படி நினைக்காமல் எவ்வளவு எதிர்பார்த்தாரோ அதுல பத்து ரெண்டோ கொடுத்துருவாரு. எவ்வளவு எதிர்பார்த்திருப்பாரு, ஒரு பத்தாயிரம் எதிர்பார்த்திருப்பாரு, ஆயிரத்தை கொடுத்துருவாரு. இவர் என்னதான் மக்களுக்கு மத்தியில மாஷா அல்லாஹ் ஒரு பிசினஸ்ல லாபம் கிடைச்சதுனால இவர் தர்மம் செஞ்சிட்டாரு அப்படி என்ற பெயர் மக்களுக்கு மத்தியில ஏற்பட்டாலும் கூட இவர் உண்மையாளராக இல்லை.
இறைவனுக்கு அவருக்கு மத்தியில் என்ன உண்மையாளராக இல்லை. இந்த பகுதி, அதாவது இது நடந்தால் இது நான் செய்வேன், இப்படி நடந்தால் இப்படி கொடுப்பேன் என்கின்ற எண்ணங்களை மனதுக்குள்ள வளர்த்துக் கொள்கின்ற நேரத்தில் அதை மக்களுக்கு வாக்காக அளித்தாலோ அல்லது உண்மையாக மனதால நினைத்தாலோ அதை நிறைவேற்றாதுகிற நேரத்தில் அவர் உண்மையாளராக இல்லை என்பது அர்த்தம். அப்ப எங்கெல்லாம் இது சுருக்கமாக நீங்க அதை விளங்குவதாக இருந்தால், எங்கெல்லாம் நீங்கள் இறைவனோடு உரையாடுகிற நேரத்தில் மக்கள் என்ன சொல்லிவிட்டாலும், உயர்த்தி விட்டாலும் தாழ்த்தி விட்டாலும், இறைவனோடு உரையாடுகிற நேரத்தில் உங்களுக்கு நெருடல் உண்டாகவில்லையோ, உங்கள் வார்த்தைகள்ல பேச்சுக்கள்ல நெருடல் உண்டாகவில்லையோ, உண்மையாக நீங்கள் இறைவனோடு பேசுகிறீர்களோ, அப்ப நீங்க இறைவனோடு உண்மையாளர்களாக இருக்கிறீர்கள். நீங்க பெரிய இறைச்சயம் உடையவராக இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதுக்கு இறைவனோடு நீங்க எந்த நிலையில இருக்கிறீர்கள் என்பதற்கு இது ஒரு பெரிய ஒரு செய்தியாக இருப்பதை நம்ம என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இந்த இறைவனோடு உண்மையாக இருத்தல் என்பது ஒரு பெரிய ஒரு பகுதி, ஒரு சிறந்த ஒரு பகுதி என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். உதாரணமாக பாருங்கள், பிரார்த்திக்கிற நேரத்தில் நிறைய பேருடைய பிரார்த்தனை இந்த பாவங்களை விடுவதில் அங்கீகரிக்கப்படாமல் இருப்பதை நம்ம பார்க்கிறோம். யா அல்லாஹ், நான் வந்து சினிமாவை எனது என்னை சினிமாவை விட்டு என்னை தூரமாக்கு, நான் சினிமாவை பார். நிறைய இளைஞர்களுடைய பிரச்சனை அதுதான், சினிமாவை விட்டு என்னை தூரமாக்கு, நான் வந்து இதுக்கு பின்னால சினிமா பார்க்க கூடாது அப்படின்னு என்ன செய்யறது, இறைவனிடத்துல பிரார்த்தனை செய்வது. அதே போலதான் பொருளாதார விஷயத்துல இதுக்கு பின்னால் நான் இந்த ஹராமான பிசினஸ் என்ன செய்ய மாட்டேன், செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்றது. ஆனாலும் அந்த துவா வந்து என்ன செய்வதில்லை, அங்கீகரிக்கப்படாமல் இருப்பதை நம்ம பார்க்கிறோம். ஆனால் குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா சொல்றான், அம்மை யுஜீபுல் முல்தர்ர இதா தஆஹு, நிர்பந்த நிர்பந்திக்கப்பட்ட நிலையில் வேறு வழி இல்லாமல் இறைவனிடத்திலே, அதாவது நிர்பந்திக்கப்பட்டிருக்கிறாரே, தான் எப்படியாவது அதிலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்பதற்காக இறைவனிடத்தில் பிரார்த்திக்கிற நேரத்தில் இறைவன் என்ன செய்யறான், அதை அங்கீகரித்து அதை அவருக்கு, அதாவது அந்த துன்பத்தை நீக்குகிறான் என்று அல்லாஹ் தஆலா வாக்களிக்கிறான். யாருக்கு? முல்தர், நிர்பந்திக்கப்பட்ட நிலையில் உள்ளவர். இந்த பாவத்தை விட முடியாமல் போராடி அதை விடுதலைக்காக போராடி இறைவனிடத்தில் பிரார்த்திக்கின்றவனும் நிர்பந்திக்கப்பட்ட நிலையில உள்ளவர் தான். ஆனா ஏன் துவா கபூல் ஆகுதில்லை தெரியுமா? அவர் பிரார்த்தனையில் உண்மையாளராக இல்லை. பிரார்த்தனையில் உண்மையாளராக இல்லை. பிரார்த்தனையில் உண்மையாளரான என்ன? துவா கேட்கிற நேரத்திலேயே மனசுக்குள்ள என்ன ஏற்படுகிறது? சிலர் அதாவது துவா, ஒரு துவா கேட்கிறாரு, நான் இதுக்கு பின்னால் சினிமா பார்க்க மாட்டேன். அப்ப அவருக்கு சைத்தான் ஞாபகப்படுத்துவான், நேத்து தான் புதுசா ஒன்று ரிலீஸ் ஆகிக்குது அப்படின்ட்டு. சைத்தான் என்ன ஞாபகப்படுத்துவான், நேத்து தான் புதுசா ஒன்று ரிலீஸ் ஆகி. இவன் என்ன மனசுக்குள்ள துவா கேட்கிற நேரத்திலேயே அவன் எப்படி கேட்கிறான் தெரியுமா? கடைசி அதுதான், யா அல்லாஹ், இந்த கடைசியான இத கடைசியா வெளிவந்ததோடு நான் இதுக்கு பின்னால் என்ன செய்ய மாட்டேன், பார்க்க மாட்டேன் அப்படி என்று துவா கேட்கிறாங்கன்னு வைங்களேன். இப்படி துவா கேட்டால் இறைவனுக்கு அவனுக்கும் இடையில் உள்ள பிரார்த்தனையிலே அவன் உண்மையாளராக இருக்கிறான் இல்ல. அப்ப அவனோட துவால அட்லீஸ்ட் எண்ணத்தில் அவனுடைய இஹ்லாஸ் நூத்துக்கு நூறு இருக்கணும். எப்படி இருக்கணும்? கடைசி அல்ல, இப்பொழுது எனக்கு இருக்கக்கூடியதாக இருந்தாலும் கூட நான் என்ன செய்யக்கூடாது, பார்க்க கூடாது என்கின்ற எண்ணம் இருக்கணும். ஆனா உள்ளத்துல என்ன ஏற்படுது?
கடைசியாக வெளிவந்ததை தவிர மத்த இதுக்கு பிறகு இதுதான் கடைசி, இன்றைக்கு மட்டும்தான் என்னது கடைசி. அல்லாட்டையே சொல்ற அளவுக்கு என்ன நினைச்சு பாருங்க. துவா நேரத்துல விலகிறத தான் அல்லாட்ட சொல்லணும், அதை விட்டுட்டு பாக்குறதை சேர்த்து அல்லாட்ட சொல்றான். கடைசியா இதுக்கு மட்டும், அதுக்கு பின்னால இல்லை அப்படி என்கின்ற எண்ணம். ஆனால் நபித்தோழர்களுக்கு சாராயம் சம்பந்தமாக ஹராமாக்கி விட்டான் என்ற செய்தி வந்தோடனே என்ன செஞ்சாங்க? வாயில இருந்ததை துப்பினாங்க. வாயில இருந்ததை துப்பினார்கள். அதை மட்டும் ஒரு மடர் தானே, அதை முழிக்கல, இதுக்கு பிறகு ஜென்மத்துல நம்ம குடிக்க கிடைக்காதுன்னு நினைக்கல, விளங்கிட்டா. ஆனா வாயில இருந்ததை துப்பினாங்க. பக்கத்துல உள்ள அதாவது பீப்பாய்கள் எல்லாம் ஒட்டச்சு என்ன செஞ்சாங்க, வீதிகள்ல அப்படி ஓட விட்டார்கள். சொல்லப்பட்ட உடனேயே விட வேண்டும் என்றதுல உள்ள இஹ்லாஸ் அது. அப்ப எப்பொழுதும் நம்ம செஞ்சமா இல்லையா என்பது இரண்டாவது அம்சம். செய்வதற்கு முன்னால் உள்ளத்துக்கும் இறைவனுக்கும் உள்ள தொடர்பு நூத்துக்கு நூறு இஹ்லாஸாக இருக்கணும். நம்ம செய்யறோம் என்பது இரண்டாவது அம்சம், நம்ம செய்ய கிடைக்கவில்லை என்பது இரண்டாவது அம்சம். உண்மை நிலையில் நம்ம இறைவனோடு இருந்தோமா, பேசுகிற நேரத்தில் உரையாடுகிற நேரத்தில் நம்ம உண்மை நிலையில் இருந்தோமான்னு கேட்டால் நிறைய பேர் அங்கேயே ஃபெயிலியராக இருக்கிறது நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்கிற நேரத்தில் நான் இந்த பிசினஸ்ல இருந்து முழுமையாக விடுதலை பெறுவேன் என்று சொல்ற நேரத்திலேயே நிறைய பேர் எப்படி மனசுல வச்சுட்டு தெரியுமா, இந்த வீக் மார்க்கெட் வந்து கொஞ்சம் அப்பாக இருந்தால் அதை மட்டும் விட்டுட்டு மற்றபடி என்ன செய்வேன், கடைசியாக அந்த பிசினஸை மட்டும் முடிச்சிட்டு நான் விடுதலை ஆகுவேன் என்பதை என்ன சொல்லுது, இஹ்லாஸாக அவர் இல்லை. ஆனா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் என்ன வார்த்தை சொன்னாரு? அதாவது நான் சொல்லுவதற்கு இவர்கள் கட்டுப்படாது விட்டால், நான் அழைக்கின்ற விபச்சாரத்துக்கு இவர்கள் கட்டுப்படாது விட்டால் லயுஸ்ஜனன், அவர் சிறையில் அடைக்கப்படுவார். விபச்சாரம் செய்ததற்காக சிறையில் அடைக்கப்பட மாட்டார். எதற்காக வேண்டி? செய்யாமல் இருந்தால் அடைக்கப்படுவார். வலயகூனம் மினஸ்ஸாகிரீன். இப்ப அவரு அரண்மனையில் இருக்கிறார். அப்ப அவர் இழிவடைந்த நிலையில் சிறைச்சாலையில் என்ன செய்வார், இருப்பார் அப்படின்ற வார்த்தை என்ன செய்யறாரு, சொல்லுகிறார். அதுக்கு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் என்ன பதில் சொன்னாரு? கால ரப்பி சிஜ்னு அஹப்பு இலைய மிம்மா யதுஊனனி இலை. யா அல்லாஹ், இவர்கள் அழைக்கக்கூடிய இந்த பாவத்தை விட சிறைச்சாலை எனக்கு மிகவும் சிறந்தது அப்படின்னு சொன்னாரு. இது அவர் இப்படி வார்த்தை நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கு உசுறு போனாலும் பரவாயில்ல, நான் அந்த பாவத்தை ஒரு நாள் கிட்ட நெருங்க மாட்டேன், உயிர் போனாலும் பரவாயில்ல, இந்த வட்டியில நான் போக மாட்டேன், உயிர் போனாலும் பரவாயில்ல, சிறுக்கின் பக்கம் தலை வைத்து படுக்க மாட்டேன். இப்படி சொல்ற நேரத்துல உள்ளத்துக்கும் அந்த நாவுக்கும் நூத்துக்கு நூறு வீதம் சம்பந்தம் இருக்கணும். அதான் உண்மை நிலை என்று சொல்வது. இப்ப யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொல்ற இப்ப வார்த்தைக்கு சொல்லிட்டு வாழ்க்கையில நடக்கிற நேரத்துல ஓடுறதல்ல. சிறைச்சாலை போனால் நான் விட மாட்டேன் நேரத்துல சிறைச்சாலை போற நிலைமை வந்துட்டேன் என்னது, நான் ஒரு வசனத்துக்கு சொன்னேன் இப்படி நிலைமை ஆகும்னு நினைக்கலன்னு என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாது. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்றாரு? கால ரப்பி சிஜ்னு அஹப்பு இலையும் மிம்மா யதுஊனனி இலை, இவர்கள் அழைப்பதை விட எனக்கு சிறைச்சாலை மிகவும் சிறந்ததுன்னு சொன்னாரு. அதே மாதிரி சிறைச்சாலையில் என்ன செஞ்சாரு, அடைக்கப்பட்டார். அந்த அடைக்கப்பட்ட நேரத்தில் அவர் ஒரு துளியும் என்ன செய்யல, அதுக்காக வேண்டி கலங்கள்ல எனக்கு இது சிறந்ததுன்னு நினைச்சார். அப்ப அன்புள்ள சகோதரர்களே, எப்போதெல்லாம் நீங்க இறைவனிடத்தில் அதாவது சில வாக்குகளை சொல்றீங்களோ அல்லது உண்மையான சில மனப்பதிவுகளை பதிந்து அதை பகிர்ந்து கொள்றீங்களோ, அந்த நேரத்தில் இறைவன் என்ன செய்வான்டா, நீங்க நூறு வாக்கு இறைவனுக்கு அளிச்சீங்கன்னு சொன்னா ஒரு பத்துல உங்களுக்கு சோதனை தரலாம், நூத்துல தரமாட்டான். இறைவன் இரக்கம் உள்ளவன். நம்ம மனிதன் வந்து பலகீனமானு தெரியும். நம்ம நூறு விஷயத்துல இறைவனோட வாக்களிக்கிறோம்டா ஒரு பத்துல சோதனை தருவான், ஒரு இருபதுல சோதனை தரலாம், ஒரு முப்பதுல சோதனை தரலாம். நான் ஒரு வார்த்தைக்கு சொன்ன சோதனை ஆகிட்டே நம்ம என்ன செய்யக்கூடாது, நினைக்க கூடாது. நம்ம உண்மையாளரிடத்தை அந்த இடத்தை நிரூபிக்கணும். நாங்கள் உண்மையாளர் என்பதை நிரூபிக்கணும். இப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், அல்லாஹு தாலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து என்ன சொன்னா, அஸ்லிம், கட்டுப்படு, கட்டுப்படுங்கள், எனக்கு முழுமையாக சரணடைங்கன்னு சொன்னார்கள். அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பதில் சொன்னார், கால அஸ்லம் து, நான் கட்டுப்பட்டேன் அப்படின்னு வருது. அப்ப இறைவன் என்ன செய்யறான், அல்லாஹ் எப்படி சொல்றான்னா, வைதிபித்தலா இப்ராஹிம ரப்புஹு, இறைவன் இப்ராஹிமை சோதிக்க ஆரம்பிச்சான். எந்த அளவுக்கு சோதிக்க ஆரம்பிச்சான்? குழந்தையை அதாவது குர்பானி கொடுப்பது போல கனவு காண்டால் அது வஹி, இறைவனுடைய செய்தி, நீங்க செய்வீங்களா என்பதை இறைவன் என்ன செய்யறான், பார்க்கிறான் என்பதை பார்க்கிறோம். அதை செஞ்சாரா இல்லையா என்பது இரண்டாவது அம்சம். செய்யற இடத்துக்கு போகக்கூடிய மனோநிலை இவருக்கு இருக்குதா இல்லையா, அதான் அல்லாஹ் டெஸ்ட் பண்ணா. இல்லாட்டி கொடுத்தாரா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் குர்பானி? கொடுக்கல. அங்க போனாரான்னு அல்லாஹ் பார்க்கிறான். உள்ளத்துல அவர் உண்மையாக இருந்தாரா? வகூனு மஅஸ்ஸாதிகீன். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இவ்வளவு நான் சொல்வதற்கான காரணம் இறைவனுக்கும் எமக்கும் மத்தியிலான உறவை நாம சரிப்படுத்த முயற்சிக்கிறோமா என்பதுதான். இன்னும் இது இன்னும் சொல்வதாக இருந்தால், இவர் பொறுமையாளர், இவர் கோபக்காரர் அல்ல, மிகவும் பொறுமையாளர், நல்ல அஹ்லாக்குடையவர் என்று மக்கள் பாராட்டுறாங்க. ஆனா உண்மையிலேயே அவர் மக்கள் சொல்லுகின்ற அளவில் இவர் அஹ்லாக்குள்ளவர் இல்லைன்னு வைங்க, அந்த அளவுக்கு பொறுமையாளர் இல்லைன்னு வைங்க, என்ன நடக்கும்? எங்கே ஒரு இடத்துல அது வெளிப்படுத்திடும். ஒரு இடத்துல முக்கியமான ஒரு இடத்துல வெளிப்பட்டுன்னு வைங்களேன், மனுஷன் எப்படி எப்படி பேசுவான்? நான் இயற்கையில எனக்கு இப்படி கோபம் வராது, நீங்க பேசின பேச்சுக்கு எந்த பொறுமையாளருக்கும் என்ன செய்யும், கோபம் வரும் என்று கண்ணா பின்னாடி ஏசிடுவாரு. ஏசி முடிச்சுட்டு வீட்டுக்கு போன என்ன ஞாபகம் வரும்? நம்ம கூட பேசிட்டோம், கூடுதலாக ஏசி விட்டோம், நான் வந்து நம்ம உண்மையிலே நமது கோபக்காரன் என்ற செய்தி வரைக்கும் என்ன செஞ்சுட்டு வெளியாகிட்டேன்னு உள்ள உறுத்தும். உள்ள உறுத்தினா என்ன, ஒரு முஃமின் என்ன செய்யணும் தெரியுமா? யா அல்லாஹ், இந்த மாதிரி நம்மளுக்கு வெளியாகுது என்று சொன்னால் நான் உண்மையிலேயே ஒரு பொறுமையாளனாக இல்லை என்பதனாலதான் என்ன செய்யுது இந்த மாதிரி நடக்குது. எனவே எனக்கு உண்மையான பொறுமையை தாண்டி இறைவனுக்கும் அவருக்கும் இடையில உள்ள உறவைத்தான் சரிப்படுத்த முயற்சிக்கணும். ஆனா நிறைய பேர் என்ன செய்வாங்க தெரியுமா? அதை சரிப்படுத்த முயற்சிக்க மாட்டாங்க. எங்க கோவப்பட்டமோ அங்க போய் நியாயப்படுத்த தான் ட்ரை பண்ணுவாங்க. அங்க போய் என்ன செய்வாங்க தெரியுமா? பொதுவாக எனக்கு இப்படி கோபம் வராது, நான் எப்பயுமே எங்க வீட்டிலே நீ கேட்டு பாருங்க, நல்ல பொறுமையாளவன் நான். இந்த இடத்துல எனக்கு அப்படி வந்துட்டு, அது நேத்து நான் சூழல் அந்த மாதிரி ஒரு பிசினஸ் பிரச்சனையில இருந்தது, அதனாலதான் அப்படி வந்துட்டு, அதாவது தவறா நினைச்சிருவானான்னு அதை அட்ஜஸ்ட் பண்ண தான் பார்ப்பார்களே தவிர, நமக்கு ஏன் இப்படி வந்தது, இந்த கோபம் ஏன் வந்தது அப்படி என்றால் எனக்கும் இறைவனுக்கும் இடையிலான அந்த உறவில் என்னது, இங்க ஏதோ ஒரு பலகீனம் இருக்க போய் தான் பலகீனம் ஒரு இடத்துல என்ன செய்து வெளிப்படுகிறது அப்படி நினைக்க மாட்டாங்க. எனவே எப்பொழுதும் எமக்கும் இறைவனுக்கும் மத்தியில் உள்ள உறவை சரிப்படுத்துவதில் தான் நாங்கள் மிக கவனமாக இருக்க வேண்டுமே தவிர மக்களுக்கு எமக்கு மத்தியில் உள்ள உறவை சரிப்படுத்துறது நம்ம கவனமாக இருக்கக்கூடாது. ஹதீஸ் என்ன சொல்லுது என்றால், இறைவனுக்கு எமக்கு மத்தியில் உள்ள உறவை யாரெல்லாம் சரிப்படுத்துகிறார்களோ அல்லாஹ் மக்களுக்கு அவருக்கு இடையில உள்ள உறவை என்ன செஞ்சிருவான், சரிப்படுத்திடுவான், அவர் உண்மையாளத்தை நிரூபிச்சிருவான். இங்க மட்டும் யார் முயற்சி எடுக்கிறார், மக்களுக்கு அவருக்கு இடையில உள்ள அந்த உண்மை நிலை யார் முயற்சி எடுக்கிறாங்களோ அது வந்து இறைவனுக்கு அவருக்கு இடையில என்ன செய்யும், பாதிப்பு என்ன செய்யும், ஏற்படுத்தும். எனவே வகூனு மஅஸ்ஸாதிகீன், நீங்கள் உண்மையாளர்களில் இருந்து விருங்கள் அப்படி என்று சொன்னால் இதுதான் அர்த்தம் என்பதை நீங்க என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் எமது பார்வை எமது விளக்கம் எல்லாமே இறைவனுக்கும் எமக்கும் இடையே நாம் உண்மையாளராக இருக்கிறோமா என்பதில் தான் மிக கூடுதலான கவனமாக இருக்க வேண்டும். அது அர்த்தம் என்ன தெரியுமா, மக்கள் கேட்கிறாங்கன்னு வைங்களேன், நீங்க வந்து ஏன் இப்படி செய்றீங்கல்ல, இந்த மாதிரி ஏன் நீங்க உரிய நேரத்துக்கு தொழுவுறீங்கல்ல, இல்ல சுண்ண தொழுறீங்களா கேட்டோன்னே, இங்க பாருங்க உங்களுக்கு நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, இறைவனுக்கு எனக்கு இடையில உண்மையா இருந்தா போதும்னு அப்படி சொல்றதுக்கல்ல. மக்கள் சுட்டி காட்டப்படுகிற நேரத்தில் இறைவனுக்கு எமக்கு மத்தியில் உண்மையாளராக இருப்பதற்கான ஒரு வழியை அல்லாஹு தஆலா திறக்கிறான் அர்த்தம் அதுக்கு. என்ன, அதன் மூலம் அப்படி கேள்வி வார நேரத்துல மட்டும்தான் என்ன செய்யலாம், நம்மளால மாற முடியும். எடுத்திருந்து பதில் சொல்வதற்கான விளக்கம் அல்ல இது. ஆனால் எமக்கும் மக்களுக்கும் இடையிலான உறவை நிறைய யோசிப்பதை விட எப்பொழுதும் அல்லாஹுக்கும் எமக்கும் இடையிலான உறவை தான் நம்ம என்ன செய்யணும், நிறைய யோசிக்கணும். ஆனா நீங்க பார்க்கலாம், மக்கள் எப்பொழுதும் மக்களுக்கு நியாயப்படுத்துவதிலும் மக்களுக்கு விளக்கம் சொல்லுதான் கூட கவனம் எடுப்பார்களே ஒழிய நமக்கு ஏன் நம்மளுக்கு இறைவனுக்கும் இடையில உள்ள உறவு தூய்மையாக இருக்கவில்லை என்பதை யோசிப்பதில் நிறைய பேர் கவனம் செலுத்துவது கிடையாது. அதனால் அவர்கள் பூரணமடைவதும் இல்லை, அவர்கள் பூரணமடைவதும் இல்லை என்பதை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்க.